வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹராம். முருகா. ஓ கைத்தல நிறை கனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேனே கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புற மெறி செய்தங் அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்தங் அதிதீராம் அத்துயர் அதுகொடு சுப்பிரமணிபடும் அப்புணம் அதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகா முருகா முருகா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன் தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன் அடியேன் உடலம் விழும்போதும் வேலுமயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. முருகாசரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம் சிதம்பரம். சிதம்பரம் வந்து பன்னிரு திருமுறைகள் மட்டும் இல்லை, Arunagirinathar அருளிய திருப்புகழ் திரும்பவும் கிடைக்கிறதுக்கு சிதம்பரம் ஒரு காரணமா இருக்கு. அங்க நடந்த அந்த வழக்கின் காரணமா செங்கல்வராய பிள்ளையுடைய தந்தையான வடக்குப்பட்ட சுப்பிரமணியம் பிள்ளை அவர்கள் தேடி நமக்கு சேர்த்தார்.
அதனால அதோட சிறப்பு நம்ம பல பல பாடல்களை பார்த்திருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற இந்த அத்தன் அன்னை இல்லம், இந்த பாடலுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, முருகா நான் இங்க வ துக்கப்படுற இந்த சூழ்நிலை ஒழியாதோ அப்படின்னு ஒரு கேள்வி மாதிரி கேட்கிறாரு. அதனுடைய அர்த்தம் என்ன? என்னுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்துடணும் முருகா, அதுதான் அர்த்தம். ஆனா அது ஏன், என்ன மாதிரியான ஒரு பின்னணி கொடுக்கிறார், என்ன மாதிரியான வர்ணனை கொடுக்கிறார்? பின்னணி என்ன சொல்றாருன்னா, பொதுவாவே நம்ம எல்லாருக்குமே பலவிதமான ஆசைகள் இருக்கு. இந்த ஆசைகளை, ஆசைக்கு சமஸ்கிருதத்துல ஒரு பேர் இருக்கு. ஒரு சொல் வந்து ஏஷனா. ஏஷனா திரயம், மூணா பிரிக்கிறாங்க. ஏஷனா திரயம், புத்திரேஷனா, வித்தேஷனா, லோகேஷனா. புத்திர பசங்கன்னு இல்லை, நண்பர்கள், நம்மளுடைய உறவினர்கள், மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் பற்று, புத்திரேஷ புத்திரேஷனா. வித்தேஷனா, வித்து நிறைய செல்வம் வேணும், பத்து தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு பணம் சேர்த்தா கூட அந்த மோகம் போகல, வித்தேஷனா. லோகேஷனா, உலக மக்கள்லாம் நம்மளை புகழணும் அப்படின்னு சொல்லி. இதே ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காமினி காஞ்சனா கீர்த்தி அப்படி சொல்வார். கீர்த்தினா புகழ், காமினினா ஆஹ் சுகபோகங்கள், காஞ்சனானா செல்வம். இப்ப இந்த மாதிரியான ஆசைகள் இயல்பாவே நம்ம மனசுல இருக்கு. சரி, அப்ப இப்படிலாம் ஆசைப்படுறது தப்பா, நம்ம அந்த மாதிரி பணம் சேர்க்க கூடாதானா அப்படிலாம் சொல்லல. தாரித்திரியத்தை நம்மளுடைய ஆஹ் பாரம்பரியம் என்னைக்குமே ஏத்துக்கிட்டது இல்லை. அப்போ எதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சிறுமைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் இலக்கு, அதுக்கு மீறி வேற ஒண்ணு இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்காக இதை வந்து கொஞ்சம் அழுத்தி சொல்றாங்க. அப்போ அறம்பொருள் இன்பம் மட்டும் பத்தாது, இதுக்கு மூன்றுத்துக்கும் அப்பாற்பட்டு, அப்பாற்பட்டு இல்லை, இதை கடந்த ஒரு நிலை இருக்கு, வீடு பேரு, முக்தி நிலை, அது வேணும். இதுக்குள்ளவே நாம் இருந்தா தொல்லைதான். அதையெல்லாம் சுருக்கி சொல்வது போல இந்த பாடலுடைய பிரார்த்தனை வரி அமைஞ்சிருக்கு. மெட்டுக்காக முதல் நான்கு வரிகள் பாடுறேன். அதுக்கப்புறமா ஆஹ் ஒவ்வொரு பதத்துக்கும் அர்த்தம் பார்க்கலாம், வர்ணனை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோஹரா. அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லல் அற்று நின்னை வல்லபடி பாடி முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளு முட்ட நீங்க நைவதொழியாதோ. இது தமிழ்தானா அப்படின்ற சந்தேகம் ஒரு சிலர் வரலாம். ஆனா ஒரு சில வார்த்தையெல்லாம் கேட்கும் போது பார்க்கும்போது தமிழ் போலவும் தெரியுது. ஒழியாதோ, அது நமக்கு உடனே புரியற ஒரு வார்த்தை. அது ஒரு கேள்வியா கேட்கிறார். இது ஒழியாதா? எது ஒழியாது? இங்கனம் இந்த மாதிரி நைவது, நான் துன்பப்படுறனே முருகா, இங்க நை இங்கன் நைவது ஒழியாதோ. அது வரைக்கும் அதுதான் பிரார்த்தனை. அப்ப நம்ம முருகர்கிட்ட போகும்போது ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். இந்த பிரச்சனை எல்லாம் முடியாதா? ம், முடியணும், அதுதான் அர்த்தம். அந்த கேள்விக்கு அர்த்தம் வந்து முடியணும் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ என்ன மாதிரியான ஒரு பின்னணி சொல்லி இந்த பிரார்த்தனை வைக்கிறாரு? முதல்ல ஆரம்பிக்கலாம். அத்தன் அப்பா, அன்னை அம்மா, இல்லம் வீடு, வைத்த சொன்னம். நான் நிறைய அந்த வீட்டுல நிறைய சொன்னம்னா ஸ்வர்ணம், ஸ்வர்ணம்னா தங்கம், நிறைய பொருள் சேர்த்து வைக்கிறேன். தங்கம் மட்டும் இல்ல, வெள்ளியும் சேர்த்து வச்சிருக்கேன். அப்புறம் என்னோட உறவினர்கள்லாம் இருக்கிறாங்க. அத்தை நன்னு செல்வர், இன்னும் நல்ல பசங்க, என்னுடைய அத்தை அத்தை பசங்க, என்னுடைய பசங்க மட்டும் இல்ல, அத்தை அத்தை பசங்க அப்படின்னா என்னுடைய உறவினர்கள் எல்லாம் உங்களோடலாம் சேர்ந்து. அப்ப முதல் வரி ரெண்டா பிரிச்சு எழுதப்பட்டிருக்கு. எல்லா வார்த்தைக்கும் நமக்கு அர்த்தம் புரியுது. அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி. என்ன பண்ண? அத்து பண்ணும். அத்துனா இந்த இடத்துல அர்த்தம், அர்த்தம்னா பொருள். இவங்களோட எல்லாம் சேர்ந்து நானாவும் என்னோட இயல்பு எப்படி இருக்கு, நிறைய பணம் சேர்க்கணும்னு இருக்கு. ம், வெரி குட். அப்புறம் கல்வி, நிறைய படிக்கணும். ம், சுற்றம், நிறைய உறவினர்கள் சேர்த்துக்கணும். ம், எனக்கு ஃபேஸ்புக்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும், யூடியூப்ல ஃபேஸ்புக்ல ஃபாலோவர்ஸ், நிறைய ஷேர்ஸ், லைக்ஸ், அந்த மாதிரிலாம் அதெல்லாமும் சுற்றம் தான், அதுக்கு வந்துடும். என்னும் அல்லலற்று, இதெல்லாம் தொல்லைதான். இந்த துன்பம் இல்லாத நிலை நின்னை வல்லபடி பாடி. நான் வந்து இதையெல்லாம் விட்டுட்டு உன்னை நான் புகழ்ந்து பாடணும். அல்லலற்று அப்படின்னா எல்லாரும் பட்டினத்தார் போல கோமணம் கட்டிட்டு போக போயிட முடியுமா? எதையுமே விட்டுட்டு போக சொல்லல. ஆனா இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து கடவுளை நினைக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார், இல்லறத்துல இருக்கிறவங்களை வந்து ரொம்ப ஒரு உயர்த்தி சொல்வார். காரணம் என்னன்னா, சன்னியாசியா போயிட்டவங்க கூட அவனுக்கு அது கடமை, கடவுளை வணங்குறது. ஆனா இல்லறத்துல இருக்கிறவங்க மற்ற ஆஹ் ஆசிரமங்கள்ல இருக்கிறவங்க, ஆசிரமங்கள்னா பிரம்மச்சரிய ஆசிரம், ஆஹ் வானப்பிரஸ்த ஆசிரம், இவங்க சன்னியாச ஆசிரமம், இவங்களெல்லாமும் இந்த கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிறவன் பாத்துக்கிறான். அவன் எப்படி பார்ப்பான் பார்க்கணும் அப்படின்னு சொல்வாருன்னா, ஒரு கையில கடவுளை பிடிச்சிக்கணுமா, ஒரு கையில உலக வேலை எல்லாத்தையும் செஞ்சிடணும். அப்புறம் எல்லாத்தையும் விடன்ற நேரம் வரும்போது இந்த இந்த கையையும் எடுத்து ஹரஹர நம்ம பார்வதி பத்தையன்னு சிவபெருமான ரெண்டு கையால பிடிச்சுக்கணும். அப்போ நம்ம பொருள் ஈட்டுவது தப்பு இல்லை, ஆனா பொருள் மட்டும்தான் ஈட்டுவேன்னு சொல்றதுதான் தப்பு. அதை அதை அந்த ஒரு உம் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் நமக்கு இதுல இருக்கணும். அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்று, இதெல்லாம் முடிஞ்சு போற நேரம் நின்னை வல்லபடி பாடி. முருகா, நான் உன்னை புகழ்ந்து பாடணும் முருகா. அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்று நின்னை வல்லபடி பாடி. பாடுறதுக்கு ஈஸியா தான் இருக்குல்ல. இது வந்து நம்ம வந்து ஒரு மூச்சுல ஒரு வரியை பாடணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுல எப்படி எப்படி கொடுத்துருக்கோ அந்த மாதிரியே பாடினா போதும். இப்ப பதம் பிரிச்சும் நமக்கு வந்து பாடல்ல கொடுத்துருக்குறோம், அதை பார்த்து பாடினாலும் சரி, பதம் பிரிக்காம பாடினாலும் எப்படி இருக்கோ அப்படியே பாடினாலே நமக்கு அந்த மெட்டு மனசுல பதிஞ்சிரும். எதுக்காக அந்த மெட்டு முக்கியம் அப்படின்னா, நம்ம வேற தப்பான வார்த்தைய சேர்த்துட மாட்டோம் நமக்கு தெரியாம, இல்லைன்னா இருக்கிற வார்த்தையை விட்டுட மாட்டோம்.
அத்த நன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்று நின்னை வல்லபடி பாடி. இப்ப நல்லா பணம் சேர்த்தவங்களுக்குலாம் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணணும்னு ஆசை வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வரும். ராவணன் எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருந்தான்? பூமி முழுக்க அவனுக்கு கீழே இருந்தான், அவனுக்கு அடிமை. தேவர்கள்லாம் கூட அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். அவன் ஒரு இடத்துல சொல்றான், அவனுடைய சிவதாண்டவ ஸ்தோத்திரத்திலேயே பதிமூணாவது பாடல், சிவபெருமானே இது எல்லாத்தையும் விட்டுட்டு கங்கை நதிக்கரையோரம் போய் சின்னதா ஒரு குடிசை ஒண்ணு போட்டுட்டு உம் அதுக்கப்புறம் அந்த கங்கை நதியில இறங்கி நான் வந்து என்னோட இரு கை கூப்பி சிரமேல வைத்து உம் சிவா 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 சிவான்னு நான் சொல்ற நாள் என்னைக்கு வரும்? இந்த ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கு. அசுர புத்தி கொண்டவனுக்கும் இருக்கு, சாதாரணமா இருக்கக்கூடிய அறம்பொருள் இன்பம்ல வாழக்கூடிய மக்களுக்கும் இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு நம்மளை தடுக்குது. ஒரு அந்த நிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு பயம் வந்து நம்மளை தடுக்குது. ஆனா இப்ப அதெல்லாம் கேட்கிறேன், இதெல்லாம் விட்டு நான் உன்னை முழுமையா உன்னை புகழ்ந்து பாடணும். எப்படி எல்லாம் உன்னை நான் வர்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்? முத்தன் என்ன, இந்த இடத்துல என்ன அப்படின்றதுனா என்று சொல்லி உன்னை புகழணும். என்ன அப்படின்னா என, என்னன்றது இங்க ஓசைக்காக என்ன அப்படின்னு சேர்ந்து வந்து நீ முக்தன் அப்படின்னா நீ எல்லாத்துல இருந்து விடுபட்டு இருக்கிற, உன்னை எதுவுமே பந்தப்படுத்தலன்னு அர்த்தம். அப்படின்னா நீ என்னையும் முக்தனை ஆக்கக்கூடிய வல்லவன் அர்த்தம். முத்தன் முக்தி அளிக்கக்கூடியவன், எது எதனாலும் பந்தப்படாதவன். முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன, திருவலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த அந்த திருவலத்தை தான் இந்த இடத்துல வல்லைன்றாங்க. அத்தன் அந்த இடத்துல வீற்றிருப்பவன் அப்படின்னா நான் உன்னை சொல்லி புகழ்ந்து பாடணும். வள்ளி முத்தன், வள்ளி முத்தன்னா வள்ளியை ஆஹ் அணைத்தவன், வள்ளியை ஆஹ் ஆட்கொண்டவன். இப்படி எல்லாம் சொல்லி உணராதே, நானும் அப்படிலாம் பண்ண மாட்டேங்கிறேனே, எப்படி இருக்கிற? முட்டை வெண்மை உள்ள பட்டன். பட்டன்னா இந்த இடத்துல படிச்சவன். எப்படி படிச்சவன்? முட்டை வெண்மை. முட்டை வெண்மைன்னா இந்த இடத்துல முட்டைன்ற முழுமையான, முழுமையான அறியாமையில இருக்கிற படிச்சவன். படிச்சும் பிரயோஜனம் இல்லை. அது எப்படி ஒத்துக்க முடியும்? படிச்சும் பிரயோஜனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். படிச்சு முடிச்சாச்சு, ஆனா கடவுளை போய் வணங்கணுன்ற எண்ணமே வரல. வள்ளுவநாயனார் வள்ளுவ கடவுளார் என்ன சொல்றாரு? அவன் படிச்சு பிரயோஜனம் இல்லை, எப்ப பக்தி ஏற்படலையோ அந்த படிப்புனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ முட்டை வெண்மை படிச்சிருக்கிற, ஆனா ஞானம் ஏற்படலை, தகவல் சேகரிச்சு வச்சிருக்கிறேன், பணம் சம்பாதிக்க கத்துக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான். உள்ள பட்டன். என்மை கொள்ளு முட்டன், முட்டன் மூடன், என்மை கொள்ளு எளியவனாகவும் இருக்கேன். எனக்கு அந்த கம்பீரத்துவம் வரல. அந்த கம்பீரத்துவம் எப்ப வரும்? எல்லாத்தையும் விட்டுட்டா வரும், பற்றற்ற நிலையில வரும்.
முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே முட்ட வெண்மை உள்ள பட்ட நென்மை கொள்ளு முட்ட நிங்க நைவதொழியாதோ இங்க நைவதொழியாதோ. aththan annai இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நண்ணு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்று நின்னை வல்லபடி பாடி முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே முட்ட வெண்மை உள்ள பட்ட நென்மை கொள்ளு முட்ட நெங்க நைவதொழியாதோ முட்ட நீங்க நைவதொழியாதோ. வெற்றிவேல் murugan உக்கு அரோகராம். இப்போ முதல் பகுதியில இந்த பிரார்த்தனை சொல்லும் போது என்ன சொல்றாரு? மனசு வந்து இன்னும் உறவினர்கள், இன்னும் கொஞ்சம் மக்கள், இன்னும் பணம், இன்னும் வீடு, இதே மாதிரி இருக்கு, இதையெல்லாம் விட்டு உன்னை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்படுமா அப்படின்னு கேட்கிறார். சரி, ஏன் இப்ப இதுலலாம் பற்று வச்சா என்ன தப்பு? எங்க முன்னோர்கள்லாம் அப்படிதான் இருந்தாங்க. எங்க பாட்டன் பூட்டன் பூட்டி இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க? வீடு, வயல், விவசாயம், குதிரை வண்டி, மாட்டு வண்டி, நல்லா நிம்மதியா தான் இருந்தாங்க. ஆனா அது ஒரு இருபதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் சரி. அப்புறம் அப்புறம் அதே மாதிரி இருந்தாங்களான்னு கேட்டா அடுத்த தலைமுறைக்கு எல்லாம் கொடுத்துட்டு நீங்க பாத்துக்கோங்கம்மா, அந்த பொருள்லையோ உணவுல கூட அவங்களுக்கு ஒரு பற்று இல்லாம ஒரு நிலை வந்துடுது. எப்படி அது ஆகுது? யார் மேலேயும் வெறுப்பு இல்லை, என் கடமையெல்லாம் செஞ்சேன், நான் சந்தோஷமா இருந்தேன். இது நம்மளுடைய கலாச்சாரம் ஆதரிக்குது. To get married is a sin. ஐயோ கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, அது ஒரு பாவம் அப்படின்னு யாருமே சொல்லல. வாழ்த்துறாங்க. எப்படி வாழ்த்துறாங்க? தேவர்கள் எல்லாம் வந்து உங்க பூமழை பொழியறாங்கன்னு சொல்லி வாழ்த்துறாங்க, இல்லறத்தை ஆதரிக்கிறாங்க. ஆனா அதுதான் இலக்கு, அதுக்கு மேல எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லறம் அதுவே ஒரு நல்ல துறவரத்துக்கு ஒரு வழிவகுக்கும். எந்த விதமான ஒரு கசப்பு உணர்வு இல்லாம கிரேஸ்ஃபுல் ஏஜிங், மென்மையா அப்படியே அழகா அடுத்த நிலைக்கு போகக்கூடியது. பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்றாரு, ஆஹ் கட்டி அணைத்திடும் பெண்டிரும் மனைவி. அது வந்து ரெண்டு மாதிரி எடுத்துக்கலாம். பெண்களுக்கு சொல்றது இருந்தா கணவன் எடுத்து, மக்களும் காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல் சரீரத்தை வீழ்த்து விட்டால், இந்த யமன் வந்து இந்த சரீரத்தை ஒரு மரம் வெட்டுறது போல அவ்வளவுதான், இந்த உடலையும் உயிரையும் பிரிச்சுட்டான்னா கொட்டி முழக்கி அழுவார், எல்லாரும் அழுவாங்க. மயானம் குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பரோ, ஒரு அடி எடுத்து வைக்க முடியுமா அவங்களால இந்த சுடுகாட்டுக்கு தாண்டி? இறைவா கச்சி ஏகம்பனே.
அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. அர்த்தமும் நல்ல செல்வம் நல்ல வாழ்வுல வீடு வரைக்கும் தான். விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே. கண்ணால் அழக்கூடிய, கண்ணீர் விட்டு அழக்கூடிய பெண்கள் வீதி வரைக்கும் தான். விம்மி விம்மி இரு கைத்தல மேல் வைத்து அழும் மைந்தனும் சுடுகாடு மட்டே. செல்வம் வீட்டோட நின்னுடும், மனைவி மக்கள் வீதி வரைக்கும் வந்து அழுவாங்க, பையன் சுடுகாடு வரைக்கும் வந்து அழுவான். பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. நம்ம கூடவே வரப்போறது நம்ம சேர்த்து வச்ச செல்வம் கிடையாது, நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பாவ புண்ணியம் வரும். ஆனா உண்மையான துணை நமக்கு முருகர் மட்டும்தான். அப்போ வாழ்க்கை முழுக்க வெறும் சுற்றத்தார் செல்வம் அப்படின்னே நான் கழிச்சுட்டா எதுவுமே என் கூட வரப்போறது இல்லை. அப்படி நிலையில்லாத பொருட்களுக்கு நான் இதுதான் என்னுடைய இலக்கு, இதுக்கு மீறி வேற ஒண்ணு இல்லை அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம். இல்லறம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. யாரையும் வெறுக்கக்கூடாது, நம்மளுடைய கடமைகளை செய்யணும். எப்படி செய்வோம்? கடவுளே நமக்கு இந்த இந்த ரூபத்துல வந்திருக்கிறார். அதனால நமக்கு அம்மா அப்பாக்கு செய்ய வேண்டிய கடமை, தாத்தா பாட்டிக்கு, மனைவி மக்கள், பசங்க, நம்மளுடைய சுற்றத்தார், ஸோ முடிஞ்ச அளவுல நம்ம எல்லாரும் செய்யறோம். ஆனா இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு இதெல்லாம் செய்யும் போதும் ஒவ்வொரு நொடியும் நம்ம மனசுல முருகர் நம்ம பின்னணியிலேயே இருக்கும். அது போல அதனாலதான் இந்த பாடல்ல சொல்றாரு, வல்லபடி பாடி, உன்னை நான் உன்னுடைய புகழ பாடணும், என்னோட கடமைகளை நான் செய்யணும். கடமையை விட்டுட்டு ஓடிப்போங்கன்னு எங்கேயுமே நம்மளுடைய இதுல சொல்லல. அர்ஜுனன் ஓடணும்னு நினைச்சான், கிருஷ்ண பரமாத்மா விட்டாரா? அவனை கட்டாயப்படுத்தல, ஆனா அவனுக்கு புரிய வச்சார். அது போல அத்த நன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்ற நின்னை வல்லபடி பாடி முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளு முட்ட நெங்க நைவதொழியாதோ தித்தி மண்ணு தில்லை நிறுத்த கண்ணினுள்ள உதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. ஓகே, முருகோனே, பிள்ளை முருகோனே. யாருடைய பிள்ளை? சிவபெருமானுடைய பிள்ளைன்னு தான் சொல்லியிருக்கணும், எல்லாம் உமாதேவின்னு சொல்லியிருக்கணும். இந்த இடத்துல சிவனை சொல்லியிருக்காங்க. எப்படி தெரியும் சிவனை தான் சொல்றாங்கன்னு? தித்தி மண்ணு, தித்தி மண்ணு தில்லை, தில்லை வந்து சிதம்பரம். இப்ப இந்த பாடல் பாடப்பட்ட ஸ்தலம் சிதம்பரம். தில்லை நிறுத்தர், தில்லையில நடனம் ஆட நடனம் ஆடுவார். எப்படி நடனம் ஆடுறாரு? தித்தி தத்தி தித்தி அப்படின்னா அந்த தாள ஓசைக்கு ஜதிக்கேற்ப நடனம் ஆடக்கூடிய அந்த நிறுத்தர். யார் அந்த நிறுத்தர்? நிறுத்தர்னா டான்சர், நடனம் ஆடுபவர். அந்த சிவபெருமான் கண்ணின் உள் உதித்து அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவன் மண்ணு பிள்ளை முருகோனே, நிலைத்திருக்கக்கூடியவன் இந்த முருகன், சிவபெருமானின் மகன் அப்படின்னு சொல்றாரு. தித்தி மண்ணு தில்லை நிறுத்தர் கண்ணின் உள்ளுதித்து மண்ணு பிள்ளை முருகோனே.
தித்தி மண்ணு தில்லை நிறுத்த கண்ணி நுள்ளுதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணு கைய, அந்த கையில என்ன இருக்கு? சக்தி. சக்தின்றது சக்தி வேல். அந்த கை எப்பேற்பட்ட கை? சித்தி மண்ணு செய்ய, சித்திகள் எல்லாம் வந்து தங்கக்கூடிய கை. எல்லா சித்திகளையும் அந்த கையில இருக்குன்னா, அந்த கையில இப்ப வேல் வச்சிருக்காரு. எப்பேற்பட்ட கைனா வேல் கொண்டு அசுரர்களை அழிக்க முடியும். அந்த கையால நமக்கு எல்லா விதமான சித்திகளையும் கொடுக்கும். உடனே சித்திகள்லாம் நமக்கு வந்து super power, super natural powers அப்படின்னு நினைக்க வேண்டாம். சித்திகள்ன்றது ஒரு ஒரு பர்ஃபெக்ஷன், ஒரு ஸ்டேட் ஆஃப் பர்ஃபெக்ஷன், ஒரு முழுமையா ஒரு நிறைவு தன்மை. உம் சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணு கைய சித்திர வண்ண அல்லி மலர் சூடும். அந்த இடத்துல அல்லி மலர், அந்த அலர்ன்றது மலர். இந்த வள்ளின் வர்றது வந்து அந்த பாடலுக்காக அப்படி வருது. அந்த இடத்துல அல்லி அல்லி மலர். சித்திர அண்ணன், சித்திர வண்ணன்னா ரொம்ப அழகான உம் மென்மையான அல்லி மலை சூடுகின்றவன், அல்லி மலர் சூடுகின்றவன், சிவனின் மகன் அல்லி மலர். ஒரு சில கோவில்ல முருக கடவுளுக்கு அல்லி மலராலே மாலை தொடுத்து வைக்கிறது உண்டு. அல்லி பூல வைப்பாங்க வைப்பாங்க. உம் தித்தி மண்ணு தில்லை நிறுத்த கண்ணி நுள்ளுதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணு கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும். பத்தருண்மை சொல்லுற்ற பக்தர், பத்தர்ன்றது பக்தர், உண்மை சொல், அவங்க மனசார உணர்ந்து சொல்லக்கூடிய உள் உற்ற செம்மல், உம் அவங்களுடைய வார்த்தைகளே இருக்கக்கூடியவன் நீ செம்மல் தலைவன். வெல் இபத்தர் அப்படின்னா வெண்மையான இபத்தை உடையவர். இபம் அப்படின்னா யானை, வெண்மையான யானைனா வெள்ளை நிறத்து யானை. அப்ப வெள் இபத்தர் யாரை குறிக்குது? இந்திரனை குறிக்குது. ஏன்? வெண்மையான வெள்ளை நிறத்து யானை வந்து ஐராவதம், ஐராவதத்தை உடையவர் இந்திரன். அப்ப வெள் இபத்தர் அப்படின்றது வந்து வெள் இபத்தர், வெண்மையான யானையை உடையவர், ஐராவதத்தை உடையவர் இந்திரன். கன்னி, இந்திரனுடைய மகளான அந்த இடத்துல இந்திரனுடைய கன்னி யாரு? தேவயானை. புல்லும் அப்படின்னா தழுவுகின்ற, விரும்புகின்ற மணிமார்பா. இல்ல பக்தருடைய சொல்லில நீ இருக்கிற தேவயானை விரும்புபவன் அப்படின்னு சொல்லிவார். அப்படி சொல்றார். முன்னாடியே வந்து அந்த முதல் ஆஹ் பிரார்த்தனை பகுதியிலே எப்படி சொல்லிட்டார்? முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா வள்ளி தேவி விரும்புபவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். வள்ளி விரும்புபவர் ஆஹ் வள்ளி முத்தன்.
வள்ளி நாயகிக்கு என்றும் அன்புடையவர் அவர். வள்ளினா அவ்வளவு பிடிக்கும் என்று தேவரீரை அடியேன் அப்படி வந்து நான் வந்து உங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்ற. வள்ளிக்கு பிடித்தவன், வள்ளியை விரும்புபவன், ரெண்டு மாதிரி. இப்ப இந்த இடத்துல தேவயானையை சொல்லும் போது எப்படி சொல்றாங்க? பத்தர் உண்மை சொல் உள்ளுற்ற செம்மல் வெல் இபத்தர், யானையை ஐராவதத்தை உடைய அந்த இந்திரன், இந்திரனின் மகளான தேவயானை விரும்புகின்ற மணிமார்பாம். பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே. என்னதான் இதுல சொல்றாரு? பச்சை மஞ்சை அப்படின்னா மஞ்சைன்றது வந்து மயில், ஆண்மயில், பச்சை நிறம், மரகத நிறம், பச்சை நிறம், வல்ல பெருமாளே அதன் மீது வருபவனே அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு? பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வன்னி மலர், அல்லி மலர், செச்சை மலர், இதெல்லாம் மலர்கள். உம் இந்த பூவை எல்லாம் சென்னி அவருடைய தலையில உள்ளவனே. பச்சை மஞ்சை வல்ல, இந்த மலர்கள் மயிலுக்கும் வைக்கிறாங்க, முருகருக்கு, ஆனா குறிப்பா முருகருக்கு தான் உள்ளவனே, பச்சை மயில் மீது வருபவனே அப்படின்னு சொல்லி இங்க முருகரை வர்ணிச்சு பாடுறாங்க. பத்தருண்மை சொல்லுளுற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கன்னி பொல்லு மணி மார்பா. பத்தர் உண்மை சொல் உள்ளுற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கன்னி புல்லும் மணி மார்பா. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே. முட்ட நீங்க நைவதொழியாதோ. இவ்வளவு எளிமையான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து கடினமே கிடையாது. ஆனா பாட பாட நமக்கு அதுல இன்னும் நிறைய ஆழம் புரியும். ரொம்ப ஒரு சுகம் அதிகம் அதுல. பாடுவதனால மட்டும்தான் திருப்புகழை முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியும். சாராம்சம் ஆஹ் முருகாவான்னு சொல்லியாச்சு, என்னோட கடவுளை என்னுடைய தொல்லைகள் எல்லாம் நீங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னா அதுல வந்து நமக்கு ஆஹ் பலன் வந்து ஐம்பது சதவீதம் கூட கிடையாது. இது நம்ம வாயார பாடணும். இன்னும் ஒரு முறை இந்த முழு பாடலை பாடுறேன், அதுக்கப்புறமா நமக்கு என்ன கேள்விகள் இருந்து நீங்க கேட்கலாம். அத்த நன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி. அத்த நன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி. அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்ற நின்னை வல்லபடி பாடி. அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லலற்ற நின்னை வல்லபடி பாடி. முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே. முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே. முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளு முட்ட நீங்க நைவதொழியாதோ. முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளு முட்ட நீங்க நைவதொழியாதோ.
தித்தி மண்ணு தில்லை நிறுத்தற் கண்ணினுள்ளுதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. தித்தி மண்ணு தில்லை நிறுத்தற் கண்ணினுள்ளுதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. சித்தி மண்ணு செய்ய சக்தி தன்னு கைய சித்தி மண்ணு செய்ய சக்தி துண்ணு கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும். சித்தி மண்ணு செய்ய சக்தி துண்ணு கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும். பத்தருண்மை சொல்லுலுற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கண்ணி புள்ளும் மணி மார்பாம். பத்தருண்மை சொல்லுலுற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கண்ணி புள்ளும் மணி மார்பாம். செச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வெள் வல்ல பெருமாளே. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே. முட்ட நீங்க நைவதொழியாதோ முட்ட நீங்க நைவதொழியாதோ. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹராம். முருகாசரணம். இப்ப யாருக்குன்னா இந்த பகுதியில் எதனா சந்தேகம் இருந்தா கேட்கலாம். எதனா சொல்லுக்கு அர்த்தம் புரியல, இல்லை இது எப்படி இந்த எந்த பதம் பிரிக்கணும். ம் யாருக்கும் எந்த சந்தேகம் இல்லை. நம்ம ஏறுமயிலேறு நிறைவு செய்தோம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹராம். முருகாசரணம்.